திருச்சிற்றம்பலம். உலகத்திலுள்ள அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் சிவஜோதி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நம்முடைய சைவ சமயத்தினுடைய பன்னிரு திருமுறை நூலை எதன் அடிப்படையில் வரிசைப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை பற்றி சிந்திப்பதற்கு குருவருளும் திருவிடைமருதூர் பிரகத் சுந்தர குஜாம்பிகை அன்னை உடனமர் மகாலிங்க சுவாமியுடைய திருவருட்கருணையும் இன்று கூட்டி வைத்திருக்கின்றது. அந்த வகையிலே இறைவனுடைய முகங்களாக இருக்கக்கூடியது ஐந்து முகங்கள். அந்த ஐந்து முகங்களையும் ஐந்து மந்திரங்களாக பஞ்ச பிரம்ம மந்திரங்கள் என்று நம்முடைய சாஸ்திரம் சொல்லுகிறது. ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம். இது மட்டுமல்லாமல் இறைவனுக்கு ஆறாவதாக ஒரு முகம் இருக்கிறது. அதுக்கு அதோ முகம் என்று பெயர். இந்த அதோ முகம் என்ற ஒரு முகத்தையும் சேர்த்துதான் இறைவன் முருகப்பெருமானாக இறங்கி வருகிறார். ஆகவே சிவம் என்ற நிலையிலே இறைவன் இருக்கின்ற பொழுது அவனுக்குரிய வழிபாட்டு முகங்களாக, வழிபாட்டு மந்திரங்களாக இந்த ஐந்து மந்திரங்களே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இதற்கு பஞ்ச பிரம்ம மந்திரங்கள் என்று பெயர். இந்த இறைவனுடைய அங்கங்களை குறிக்கக்கூடிய மந்திரங்கள் ஆறு மந்திரங்கள் நம்முடைய சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு சடங்க மந்திரங்கள் என்று பெயர். இருதாய நம, சிரசே நம, சிகையே நம, கவசாய நம, நேத்ரேப்பியோ நம, அஸ்திராய நம. இந்த ஆறு மந்திரங்கள் சடங்க மந்திரங்கள் என்று அழைக்கப்படும். ஆகவே பஞ்சபிரம்ம மந்திரங்கள் ஐந்து, சடங்க மந்திரங்கள் ஆறு, ஆக மொத்தம் பதினோரு மந்திரங்கள் சைவ சமயத்தினுடைய அடிப்படை மந்திரங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பதினோரு மந்திரங்களுடைய அடிப்படையில்தான் திருமுறைகளை நம்பியாண்டார் நம்பி பதினொன்றாக பிரிக்கின்றார். இறுதியாக பெரிய புராணம் என்று சொல்லப்படக்கூடிய திருத்தொண்டர் புராணத்தை பனிரெண்டாவது திருமுறையாக சேர்த்து கொள்க என்பது இறைவனுடைய ஆணை. அதனால் பெரிய புராணத்தை பனிரெண்டாவதாக சேர்த்து நாம் பனிரெண்டு திருமுறைகளாக வகுத்திருக்கிறோம்.
ஒரு மந்திரம் என்பது எந்த வடிவத்தில் இருக்க வேண்டும் எனில் பிரணவம், பீஜம், மந்திரம், கோடி என்ற அமைப்பில் இருப்பதுதான் ஒரு மந்திரத்தினுடைய வடிவமைப்பு. இதில் பிரணவம் என்பது ஓம் என்பதை குறிக்கும். பீஜம் என்பது ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை தூண்டக்கூடிய மந்திர ஒளிக்கு பீஜம் என்று பெயர். இது சத்தத்தை அடிப்படையாக கொண்டது. விநாயகனை தூண்டக்கூடிய சத்தம் கம், துர்க்கையை தூண்டக்கூடிய ஒளி தும், மகாலட்சுமியை தூண்டக்கூடிய ஒளி ஸ்ரீம். இப்படி அதிதெய்வங்களுக்கு தக்கவாறு இந்த பீஜ ஒளி என்பது மாறுபடும். மந்திரம் என்பது சிவா, நாராயணா, சரவணா இதெல்லாம் மந்திரங்களாக அமையும். அந்த மந்திரத்தினுடைய நுனியிலே ஒரு மந்திரம் சொல்லப்படும். அதற்கு கோடி மந்திரம் என்று பெயர். கோடி என்றால் நுனி என்று பெயர் அல்லது கடைசி என்று அர்த்தம். ஆகவே இந்த கோடி மந்திரங்கள் ஏழு மந்திரங்கள் நம்முடைய சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் திருப்புகழிலே அருணகிரிநாதர் குறிப்பிடுகின்ற பொழுது ஏழு கோடி மந்திரமும் உந்தன் சடாச்சரத்தினுள் அடக்கமையா என்பது அருணகிரிநாத பெருமானுடைய அருள்வாக்கு. அந்த வகையிலே கோடி மந்திரங்கள் ஏழு. நமக, ஸ்வாகா, ஸ்வதா, வௌஷட், வசட், பட், கூம் என்ற ஏழு மந்திரங்களைத்தான் கோடி மந்திரங்கள் என்று சொல்வோம். இதற்கு சப்த கோடி மந்திரங்கள் என்று பெயர். இதன் அடிப்படையில்தான் நம்முடைய பன்னிரு திருமுறைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பன்னிரு திருமுறைகளை நான்கு விதமாக பிரித்திருக்கிறார்கள். அதில் முதலாவது தோத்திரம், இரண்டாவது சாத்திரம், அதற்கு அடுத்து பிரபந்தம், அதற்கு அடுத்து புராணம். தோத்திரம் என்றால் இறைவனை புகழ்ந்து பாடக்கூடிய புகழ் நூல்கள். இந்த தோத்திரத்திலே முதல் எட்டு திருமுறைகள் அடங்கும். இந்த முதல் எட்டு திருமுறைகளையும் நால்வர் பெருமக்கள் பாடியிருக்கிறார்கள். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசகர். இதில் முதல் மூன்று திருமுறைகளை திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறார். இந்த திருஞான சம்பந்தர் பாடிய இந்த மூன்று திருமுறைகளையும் சேர்த்து நாம் திருக்கடைக்காப்பு என்று நாம் அழைப்பது நம்முடைய மரபு. அதற்கு அடுத்தபடியாக நான்கு, ஐந்து, ஆறு என்ற திருமுறைகளை திருநாவுக்கரச பெருமான் பாடியிருக்கிறார். இதை இதனுடைய தொகுப்பாக நாம் அதை தேவாரம் என்று அழைப்பது நம்முடைய மரபு. அதற்கு அடுத்தபடியாக ஏழாவது திருமுறையாக விளங்கக்கூடியது சுந்தரர் பாடிய பாடல்கள். அதை திருப்பாட்டு என்று நாம் அழைப்போம்.
ஆகவே இந்த மூவர் பாடிய திருமுறைகளை ஏழு திருமுறைகளாக நம்முடைய நம்பியாண்டார் நம்பி வகுத்திருக்கிறார். இதை எதன் அடிப்படையில் வகுத்தார் எனில், கோடி மந்திரங்கள் ஏழு, அதனால் மூவர் பாடிய பாடல்களை ஏழாக பிரித்தார். மூவர் பாடிய பாடல்களை மூன்றாகவே தொகுத்திருக்கலாம். முதல் திருமுறை திருஞான சம்பந்தர், இரண்டாவது திருமுறை திருநாவுக்கரசர், மூன்றாவது திருமுறை சுந்தரர். இப்படி பிரிக்காமல் அதை ஏழாக பிரித்ததனுடைய நோக்கம் என்னவெனில், நம்முடைய கோடி மந்திரங்கள் ஏழு சொல்லப்பட்டிருக்கிறது சாஸ்திரத்திலே. அதனால் மூவர் பாடிய பாடல்களை ஏழு திருமுறைகளாக கோடி மந்திரங்களுடைய அடிப்படையிலே பிரித்திருக்கிறார். முடிகளை முடிந்து வைக்கக்கூடிய இடத்திற்கு குடுமி என்று பெயர். இந்த சிகைக்கு மேல் ஒரு உறுப்பு இருக்காது. அதனால் திருவாசகத்திற்கு மேல் ஒரு நூல் இல்லை என்பதற்காக எட்டாவது திருமுறையாக எட்டாவது மந்திரமாக விளங்கக்கூடியது சிகா மந்திரம். ஆகவே எட்டாவது திருமுறையாக திருவாசகம் அமைக்கப்பட்டது. ஆகவே முதல் எட்டு திருமுறையும் தோத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் பிறகு ஒன்பதாவது திருமுறையும் பதினொன்றாவது திருமுறையும் பிரபந்தம் என்று அழைக்கப்படுகிறது. பிரபந்தம் என்ற ஒரு சொல்லுக்கு பாடல்களுடைய தொகுதி என்று பெயர். அதாவது பல அடியார்கள் பாடிய பாடல்களுடைய தொகுப்புக்கு பிரபந்தம் என்று பெயர். அந்த வகையிலே ஒன்பதாவது திருமுறையையும் பதினொன்றாவது திருமுறையையும் சேர்த்து நாம் பிரபந்தம் என்று அழைக்கின்றோம். அதன் பிறகு சாத்திரம். சாத்திரம் என்றால் பொருள் நூல்கள் என்று பெயர். இந்த சாத்திரத்திலே வரக்கூடிய திருமுறை பத்தாவது திருமுறை. இந்த பத்தாவது திருமுறையை அருளி செய்தவர் திருமூலதேவநாயனார். அதன் பிறகு இறுதியாக இருப்பது புராணம். இந்த புராணம் என்பது திருத்தொண்டர் புராணமாகிய பெரிய புராணத்தை குறிக்கும். இந்த பெரிய புராணத்தை அருளி செய்தவர் தெய்வ சேக்கிழார் பெருமான். ஆகவே பன்னிரு திருமுறைகளை தோத்திரம், சாத்திரம், பிரபந்தம், புராணம் என்ற அமைப்பிலே வரிசைப்படுத்தியிருக்கிறார்கள். இதில் தோத்திரம் என்பது முதல் எட்டு திருமுறையை குறிக்கும். சாத்திரம் என்பது பத்தாவது திருமுறையை குறிக்கும். பிரபந்தம் என்பது ஒன்பது மற்றும் பதினொன்றாவது திருமுறையை குறிக்கும். புராணம் என்பது பனிரெண்டாவது திருமுறையாகிய பெரிய புராணத்தை குறிக்கும். ஆகவே ஆக மொத்தம் இந்த நான்கையும் சேர்த்து இருபத்தி ஏழு ஆசிரியர் பெருமக்களால் அருளி செய்யப்பட்டதுதான் இந்த பன்னிரு திருமுறைகள். ஆகவே நம்முடைய ராசி மண்டலங்கள் பன்னிரண்டு, நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு. இதனுடைய அடிப்படையிலேயும் இதை நாம் வைத்து புரிந்து கொள்ள முடியும்.